Hello everyone, welcome back to Basha samayal. நம்ம ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் லெமன் ரைஸும் உருளைக்கிழங்குமே சூப்பர் லஞ்ச் பாக்ஸ். ஆனால் இந்த காலத்து பிள்ளைங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டி வெரைட்டியாக கேட்குறாங்க. குழந்தைங்க கேட்குற மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் அதே டைமில் ஈஸியாகவும் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்னைக்கு நான் 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். பன்னீரை யூஸ் பண்ணியுமே இந்த டிஷ்ஷு செய்யலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா எடுத்து குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கலாம். ரொம்ப குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கணும். அதையும் சிக்கன் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு லெமன் ஜூஸ் சிக்கனில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லெமனோட தோலை சீவி இந்த மாதிரி சிக்கனில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் இருந்தால் போதும். அரை ஸ்பூன் பெப்பரை நல்லா இடித்து அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாட்டி இந்த ரெசிபி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க அடிக்கடி கேட்பாங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒரு வெங்காயத்தை எடுத்துட்டு குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கலாம். 2 பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி நாலா கீறி வச்சுக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை கிராம்பு ஏலக்காய், 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுக்கலாம். வாங்க இப்போ டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக ஆனதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு 1.5 கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 1 கப் காய்ச்சின பால், 2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கடைசியில கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு 2 விசில் போட்டு எடுத்தா சூப்பரான lemon mint chicken pulao ready. Lunch பாக்ஸ்க்கு ரொம்ப ஆப்டான ரெசிபி. நம்ம இதுல பால், பட்டர் எல்லாம் சேர்த்துக்கனால ரொம்ப யம்மியா, ரிச்சா, க்ரீமியா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்க குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ் காலியா தான் வரும். இந்த மாதிரி எம்மியான டேஸ்டியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ்க்கு Basha samayal ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.